இந்தியாவில் 17,000த்திற்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிறந்த 10 காவல் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்து விருது சான்று வழங்கி வருகிறது. இந்த விருது குற்றங்களை கண்டறிதல், கைது, குற்றத்தடுப்பு நடவடிக்கை, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல், விழிப்புணர்வு பிரச்சாரம், சமுதாய பணி, குற்றப்பதிவேடுகளை பராமரித்தல், புகார் அளிக்க வரும் பொதுமக்களை வரவேற்கும் முறை உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகிறது. அதன்படி 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய அளவில் சிறந்த 10 காவல் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்துள்ளது. அதில் பாகூர் காவல் நிலையம் 8ஆம் இடத்தை பிடித்து புதுவை மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. கடந்த வாரம் சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான டிஜிபி மற்றும் ஐஜிக்களின் மாநாட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுவை காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இத்தகவலை ஐஜி அஜித்குமார் சிங்லா அறிவித்து பாகூர் இன்ஸ்பெக்டர் சஜித், சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் மற்றும் காவல்துறையினருக்கு பாராட்டு தெரிவித்தனர்.